ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்பர்கள் எல்லாரும் அம்பாள் ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம ராதாபுரம் தாலுகா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தெப்பக்குளம் அருகில் இருக்கக்கூடியதாங்க அம்பாள் ஹோட்டல். ரெண்டு என்ட்ரன்ஸில் ஸ்வீட்டு, காரம், பலகார ஐட்டங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு வடை வாங்கினா நம்மளுக்கு 3 விதமான சட்னி, சாம்பார், அது போக ஒரு ஸ்வீட்டும் வைப்பாங்க. மதியம் சைவ சாப்பாடும் செம வெரைட்டியான ரைஸ், எல்லா ரைஸும் வச்சுருக்கிறாங்க. நைட் டின்னருக்கு நாங்கள் என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா chilli parotta, chapati, idli, dosa, special dosa, variety வெரைட்டியாக நாங்கள் சாப்பிட்டாங்க. உண்மையிலே செம சூப்பராக இருந்தது. அம்பாள் ஹோட்டலில் சாப்பிட்ட மக்களுக்கு தெரியும் அங்கே உள்ள சாப்பாடு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. சாப்பிட்ற வீடியோவை அப்படி பார்த்துக்கிட்டே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேணால் எடிட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 பேரும் வெளிநாட்டுக்கு போயாச்சு. டீ, காஃபி, பால் எல்லாமே செம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ராதாபுரம் தாலுகாவுக்கு வந்தீங்கன்னா ஒரு விசிட்டு அம்பாள் ஹோட்டலுக்கு வந்துட்டு போங்க.